திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு வரப்பட்ட இதயம் இரண்டு நிமிடங்களில் மாற்று அறுவை சிகிச்சை. ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். மூளைச்சாவடைந்த பத்தொன்பது வயதான இளைஞரோட இதயம் திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமா நேற்று சென்னைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. தஞ்சாவூரை சேர்ந்த வாலிபர் ஒருவர் விபத்துல சிக்கி மூளைச்சாவடைந்த நிலையில அவரோட குடும்பத்தினர் உறுப்புகளை தானம் செய்ய முன் வந்தாங்க. கல்லீரல், கருவிழி, சிறுநீரகங்கள்னு மற்ற உறுப்புகள் மாநிலங்களோட பல்வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில அவசர தேவைக்காக அவரோட இதயம் சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடிவெடுக்கப்படுது. முதல்ல தஞ்சாவூர் மருத்துவமனையில இருந்து திருச்சிக்கு இதயம் கொண்டு வரப்படுது. நேற்று மதியம் மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு தானமா பெறப்பட்ட இதயத்தை சுமந்து வந்த ஹெலிகாப்டர் சென்னை அருகம்பாக்கத்துல உள்ள டிஜி வைஷ்ணவ கல்லூரியில பாதுகாப்பா தரையிறக்கப்படுது. தரையிறக்கப்பட்ட உடனே இதயம் மருத்துவ குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டு எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல பசுமை வழித்தடம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமா மருத்துவமனைக்கு ரெண்டே நிமிஷத்துல கொண்டு செல்லப்பட்டு இதய செயலிழப்பால பாதிக்கப்பட்டிருந்த கோவையை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான நோயாளிக்கு வெற்றிகரமா இதயம் பொருத்தப்பட்டுச்சு.